அவங்க ஒரு பிரியாணி கடையில் ஊழியன் தான், கடை ஓனர்னு சில பேர் போடுறாங்க. அவங்க இந்த பீஸ் நல்ல பீஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அபிராமியை பார்த்து இன்னும் 2 பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சிருப்பாங்க போல இருக்கு. அப்படியே அவங்களுக்கு அபிராமி எஸ்கேப் யாரோட சுந்தரத்தோட ஒரு வாரம் காணும், கொலை பண்ணிடலாம் அவங்களன்னு பிளான் பண்ணுறாங்க. சுந்தரம் தான் மாத்திரை வாங்கி கொடுத்தது, பாய்சன் வாங்கி கொடுத்தது சுந்தரம். அந்த ஒரு குழந்தை குடிச்ச குழந்தை மயங்கிட்டு அதுக்கு பிறகு சுந்தரத்திட்ட ஃபோனில் பேசுகிறா, அந்த ஆடியோவும் இருக்குது. பார்த்துட்டு சுந்தரம் சொல்கிறான், லேட் ஆயிடுச்சு நீ எஸ்கேப் ஆகிட்டுன்னு. நேராக கோயம்பேடு வந்து அபிராமியோட சகோதரன் சூசைட் பண்ணிட்டான். குடும்பமே போச்சா. இந்த என்டையர் அஃபென்ஸுக்கும் காரணம் அந்த பெட்டெல்லாம் அப்படி பிச்சு கிடந்தது. அந்த குழந்தை உயிருக்கு போராடுதல் இப்படி கிடந்து Tik Tok பண்ணிருக்காங்க ஈவினிங் சுந்தரத்தோட. அந்த குழந்தையோட ஃபோட்டோ வச்சு கீழே ஒரு டம்ளர் டீ வச்சு 2 பிஸ்கட் வச்சுருந்தாங்க. பொண்டாட்டி வாழ வரலன்னு புள்ளைய தூக்கி கொண்டு லாஜில் வச்சு கழுத்த இருக்கிறான். உன் பக்கம் ஒரே 1% நீ செய்த செயலில் நியாயம் இருக்கிறது என்று சொல், நான் உன் தரப்புக்கு நான் வாதாடுறேன் போன்று அழுதார். ஆனால் ஒரு பெண் டிசப்பியர் ஆயிட்டா அந்த குடும்பம் என்ன கொலாப்ஸ் ஆகுது. நீ போச்சா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த Tik Tok அபிராமி அவங்களுக்கான தண்டனை வந்து தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தண்டனையை எப்படி பார்க்குறீங்க? இந்த கேஸை பற்றின விஷயங்களை பற்றி பேசலாமா சார்?
அதாவது காந்த கண்ணழகி அபிராமியோட பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். தண்டனை போதுமா பத்தாதாங்கிறத விட தண்டனை கிடைச்சிருக்குங்கிறது மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 2017-18 இருந்தால் இன்ன வரைக்கும் செயலில் தான் இருந்தாங்க, வெளில விடலை. உயர்நீதிமன்றத்திலலாம் பெயிலெலாம் மூவ் பண்ணாங்க. ஐயா இளந்திரையன் ஐயாட்ட அவர் பெயில் விட முடியாதுன்ட்டார். அஜய் கார்னிகா 2 குழந்தைகளை கொலை பண்ணுது. அஜய் வயசு 7, கார்னிகா வயசு 4. இவங்க வந்து குன்றத்தூர் பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இந்த அப்போ வந்து மியூசிக்கலின்னு ஒரு ஆப் இருந்துச்சு, இப்போ அது இல்லை. அதெல்லாம் டிக்டாக்கு மியூசிக்கலிலாம் கள்ள குழந்தைகள் தானே. இப்போ அது ஒரு பரிணாமம் தான். ரீல்ஸு Instagramலாம் கள்ள குழந்தைகள். எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் அந்த சமுதாயத்தில் என்னென்ன எதிரடி தர்க்கம் இருக்கோ அது அனைத்துக்கும் அந்த குழந்தைகள் யூஸ் ஆகும். இந்த ஆப்பெல்லாம் அதெல்லாம் ஆப் இல்லை, நம்மளே வச்சுக்கிற ஆப்பு. 24 hours makeup video பண்ணுறது, மேக்கப்பு வீடியோ பண்ணுறது. அப்போ 2 பேர்லாம் சைடு சைடில் பண்ணுற ஆப்ஷன்லாம் இருந்துச்சு டிக்டாக்கில். நீங்கள் ஒரு வீடியோ போட்டால் அதுக்கு நான் சைடில் இருந்து ஒரு வீடியோ போடுறது. இப்படியா போடக்குள்ள சுந்தரம் அப்படிங்கிறவனோட பழக்கம் ஏற்படுது. அவங்க ஒரு பிரியாணி கடையில் ஊழியன் தான், கடை ஓனர்னு சில பேர் போடுறாங்க. அவங்க ஊழியன். அவன் இந்த பீஸ் நல்ல பீஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அபிராமியை பார்த்து இன்னும் 2 பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பான் போல இருக்கு பிரியாணியில். அப்படியே அவங்களுக்கு காதல் மலர ஆரம்பிச்சிட்டு, கள்ள காதல் மலர்ந்து பூத்து குலுங்க ஆரம்பிச்சிட்டு. இவன் புருஷன் விஜய் ஏடிஎம்ல பணம் நிரப்புற வேலை, கடலூர் குறிஞ்சிப்பாடியை சொந்தமாக கொண்டவங்க, இங்கே வந்து செட்டில் ஆனவங்க, அரேஞ்ச் மேரேஜ்.
அபிராமியோட அம்மாவோட பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தான், ஒரு 200 மீட்டர்ஸில் கட்டளை ஏரியாவில். இப்படியே போயிட்டுருக்கு. Abirami escape, one day fine day escape. யாரோட? சுந்தரத்தோட. ஒரு வாரம் காணும். மறுபடியும் பஞ்சாயத்து பேசி காம்ப்ரமைஸ் பேசி அழைச்சாந்து மறுபடியும் குடும்பம் நடத்த வச்சாங்க. இதுதான் செய்த தப்பு. ஓடி போனால் அதுக்கு மேலாம் இழுத்தாத வச்சு காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. 100ல் ஒருத்தவங்க கூட அதில் இருக்க முடியாது.
ஏன் பண்ணக்கூடாது?
அப்புறம் எப்படி இன்னொருத்தரோட போயிட்டு இப்போ 2 பேரும் குழந்தை கொலை பண்ணிட்டுல ஏன் பண்ணக்கூடாதுங்கிற கேள்விக்கு விட அது தானே. சரின்னு இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்ச நாள் தான், ஒரு வாரம் கூட முழுசா முடியல. அப்போ சுந்தரம் என்ன நினைக்கிறான், நம்ம நினச்சப்பெல்லாம் அவளை அடைய முடியலன்னு சொல்லிட்டு குழந்தைங்க புள்ள புருஷன்லாம் இருந்தால் தானே தொல்லை, கொலை பண்ணிடலாம் அவங்களன்னு பிளான் பண்ணுறாங்க. சுந்தரம் தான் மாத்திரை வாங்கி கொடுத்தது, பாய்சன் வாங்கி கொடுத்தது சுந்தரம். 2 குழந்தைங்களும் கொடுக்குறாங்க.
தூக்க மாத்திரைன்னு சொல்லியிருந்தாங்களே சார்.
ஆமாம், விஷமும் கலந்தது தான். எல்லா மாத்திரையுமே தூக்கம் வரும், அதிகமாக போயிட்டால் சாவு தான். 10 பேராசிட்டமால் போட்டிங்கன்னா மண்டை தான் போடணும், எல்லாம் வெடிச்சிடும் உள்ளே போய். இது உடனே மாத்திரையை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஃபைன். அந்த ஒரு குழந்தை தான் பாலை குடிச்சிது, இன்னொரு குழந்தை குடிக்கலை. அந்த ஒரு குழந்தை குடித்த குழந்தை மயங்கிட்டு அதுக்கு பிறகு சுந்தரத்திட்ட ஃபோனில் பேசுகிறா. அந்த ஆடியோவும் இருக்குது. ஏய், ஒரு குழந்தை தான் செத்துச்சு, இன்னொன்று சாவலடா அப்படின்னு, கொன்று அப்படின்னு சொல்லி தொண்டையை பிடிச்சி நெரிக்கிறா. நெரிச்சு செத்துச்சு. அடுத்து புருஷன் வரணும், வந்தால் அவனுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட்டு. குழந்தை தூங்கிட்டு இருக்கு, அதை போய் யார் கெளப்ப போகிறா? விஜயோட நல்ல நேரமோ யாரோட நல்ல நேரமோ, அவர் அன்றைக்கி ஆஃபீஸில் ஒர்க்கு அதிகமானதுனால அவர் வரல. அப்புறம் பார்த்துட்டு சுந்தரம் சொல்கிறான், லேட் ஆயிடுச்சு, நீ எஸ்கேப் ஆகிட்டுனோடனே நேராக கோயம்பேடு வந்து நாகர்கோயிலுக்கு போயிடுறான். அப்புறம் வீட்டுக்கு வர்றாரு. அடுத்த நாள் காலையில் வீடு சாத்தியிருக்கு. எங்கே இருந்தோடனே சரி அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. யாரோட அம்மா வீட்டுக்கு?
அபிராமி
அபிராமியோட அம்மா, மாமியா வீட்டுக்கு. இங்கே வரலையே தம்பின்னொன்னே மறுபடியும் வீட்டை போய் பார்த்தா சந்தேகம் வந்து பூட்டோட உள்ள பார்த்தா 2 குழந்தைகளும் இறந்து கிடக்கின்றன, எறும்பு மூச்சு. ஆஹா என்னடாச்சுன்னு பார்த்தோன்னே உடனே குன்றத்தூருக்கு தகவல் சொல்கிறாங்க. ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் வந்து சார்லஸ் அவர் வர்றாரு. அப்புறம் உடனடியாக, ஏன்னா ஏற்கனவே சுந்தரம் இஷ்யூ போனதுனால சுந்தரத்தை கேட்ச் பண்ணிடுறாங்க. கேட்ச் பண்ணி 2 குத்த குத்தி எங்கடா போனாங்கன்னா அதுக்குள்ளே அபிராமி லைன் பண்ணுறான். யாருக்கு? சுந்தரத்துக்கு. போலீஸ் கஸ்டடியில் வந்துட்டான் சுந்தரம். அவன் நாகர்கோயில் வந்துட்டு சீக்கிரம் வாடா, ஏன் டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறான். கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லை. இந்த வர்றமான்னு சொல்லிட்டு நேராக போலீஸ் போய் கேட்ச் பண்ணுறாங்க. கேட்ச் பண்ணி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைச்சி 2018 ஆல்மோஸ்ட் இதில் ஒரு 5, அதில் ஒரு 3, 8, 9 வருஷம் இருக்கும். பெயிலே இல்லை, விடவே இல்லை. இது செங்கல்பட்டு போக்சோ நீதிமன்றத்தில் நடந்துச்சு, மகளிர் நீதிமன்றத்தில். பட் இப்போதைக்கு அங்கே நீதிபதி இல்லைங்கிறதுட்டு காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் மரியாதைக்குரிய நீதியரசர் உ செம்மல் அவர் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு வழங்குறார். என்ன சொல்கிறாருன்னா, முதல் குற்றவாளி இந்த வழக்கில் ஆஜர் எதிரி 1 அபிராமி கொலை செய்த குற்றத்திற்காகவும், ஆஜர் 2 எதிரி கொலை செய்ய தூண்டியதாகவும், கொலை செய்வதற்கான மாத்திரைகளை வாங்கி கொடுத்தது சுந்தரம். இவர்கள் இருந்தால் நாம் சந்தோஷமாக இருக்க முடியாத திட்டம் தீட்டி கொடுத்த ஆஜர் எதிரி சுந்தரம் நடுவருக்கும் சாகும் வரை சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. இந்த தண்டனையை ஏகோபித்தமாக நிறைவேற்ற வேண்டும். அது எந்த விதமான ப்ரிவிலேஜஸ் இல்லாத தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இதில் இன்னொரு பெரிய ஒரு கூத்து நடந்துச்சு. அபிராமிக்கு ஒரு சகோதரன் ஒருத்தர் இருந்தான். அவனுக்கு இங்கே பெரம்பூர் சைடில் ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணிய பிறகு தான் தெரியுது இவரோட அக்கா அபிராமி அக்யூஸ்னு. பொன் வீட்டாரவங்க எப்படி கொடுப்பாங்க இந்த மாதிரி குடும்பத்தில்? உன் குடும்பம்லாம் செட் ஆகாதுன்னு அவன் கட்டிக்கிறாங்க. அவன் சூசைட் பண்ணிட்டான். அபிராமியோட சகோதரன் சூசைட் பண்ணிட்டான். குடும்பமே போச்சா? ஒரு பொண்ணு ஜெயிலு, ஒரு புள்ள செத்து போச்சு, பேரம்பேத்தியே கொண்டுட்டா, டோட்டலாக கொலாப்ஸ் இந்த கள்ளக்காதலை. இதுக்கா இந்த டோட்டல் இந்த என்டையர் அஃபென்ஸுக்கும் காரணம் கள்ளக்காதலை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நான் அன்று முதல் இன்று வரை இதுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
குழந்தைகளை கொல்ற அளவுக்கு ஏன் இந்த அளவுக்கு அவங்க போக வேண்டியிருக்கு?
இல்லை, நாங்கள் போய் அந்த வீட்டை போய் பார்த்தப்ப அந்த அவசரம் சொன்னாங்க, பாதகத்தை எங்கள்கிட்ட கொடுத்துருந்தாலே வளர்த்துருப்பா, நாங்கள் வளர்த்துருப்போம், இத்தனை பிள்ளைங்க வளர்த்தோம், நாங்கள் வளர்க்க மாட்டோமா, இப்படி பண்ணிவிட்டான்னு சொன்னால் வீட்டை திறந்து காமிமான்னு சொன்னோம். இல்லை பூட்டி போலீஸ் சாவி எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னா நான் எஸ்ஐ சொன்னார், நான் தான் வந்திருக்கேம்மா திறமா அப்படின்னு. விண்டோ வழியாக பார்த்தேங்கன்னாங்க. அப்புறம் போட்டு அடிச்சு எப்படியோ திறந்துட்டோம். சாவி கொடுத்து போலீஸ் தான் வந்திருந்தார், அவங்க கூட நண்பர் ஒருத்தர். அந்த பெட்டெல்லாம் அப்படி பிச்சு கிடந்தது. அந்த குழந்தை உயிருக்கு போராடுறதுல இப்படி கிடந்து, அப்போ வந்து பலம் அசூர பலம் வரும், பிரீத்தை க்ளோஸ் பண்ணக்குள்ள பிச்சு கிடந்தது. ஸ்கூல் பேக் அங்கே கிடந்தது. ஆனால் ஈவினிங் பண்ண டிக்டாக் பண்ணியிருக்காங்க, ஈவினிங் மியூசிக்கலி டா டபுள் டாடா அப்படின்னு சொல்லி அந்த சுந்தரத்தோட அவன் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் அப்படியே இருந்துச்சு அந்த வீடு. அப்புறம் அவங்க அம்மாவை போய் சந்தித்தோம். யார், அபிராமியோட அம்மாவை. அந்த குழந்தையோட ஃபோட்டோ வச்சு கீழே ஒரு டம்ளர் டீ வச்சு 2 பிஸ்கட் வச்சுருந்தாங்க. 15 நாளைக்கு வரைக்கும் வைப்பாங்களே விலை கொளுத்தி வச்சு அதை வச்சுருந்தாங்க. எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாலும் நாங்கள் வளர்த்துருப்போம் தம்பி, இது மாதிரி பண்ணிவிட்டா, எங்கள் மருமக மேலையெல்லாம் தப்பு இல்லை, ரொம்ப நல்லவர் தான் அவர் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கு தான் சொல்கிறேன், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிக்கலன்னா அதை விஷயத்தை டைவர்ஸ் பண்ணிக்கோங்க, அதான் பெட்டர் சாய்ஸ். அது ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி, உனக்கு அவனோட ஜேர்னி ஆகலை, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா பிரிஞ்சு போயிடுறது தான் பெட்டர். நம்ம மேலும் மேலும் சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு என்ன செய்ய போகிறோம்? அது உறவாக இருந்தாலும் சரி, வாயில போடுறோம், ஸ்வீட்டாக இருந்தால் முழுங்கிடுறோம், கசப்பாக இருந்தால் துப்பிடுறோம்ல, உடனே இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ஷன் பண்ணிடுறோம்ல. ஸ்பேர் செட் ஆகலாங்கிறது வந்து விதி. 50 வயசுல கூட டைவர்ஸ் பண்ணுறாங்க, கல்யாணம் ஆன ஒரே இடத்துல கூட டைவர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன இருக்குது இங்கே, என்ன புரிதல் இருக்குது? ஒருத்தர் கூட பேரை வாழ முடியலன்னா ரொம்ப நாகரிகமாக ஒதுங்கி கொள்ள வேண்டும். குழந்தைகளை கொலை பண்ணுறது, பொண்டாட்டி வாழ வரலன்னு புள்ளைய தூக்கி கொண்டு லாட்ஜில் வச்சு கழுத்த இருக்கிறான். இவனையெல்லாம் என்ன செய்யறது? கள்ளக்காதலை வீட்டுக்கு சரியான நேரத்துக்குள்ள 3 குழந்தைகளை பொறுக்கி போட்டாங்க வந்தவாசியில். எனக்கு தெரியும், 3 பிள்ளைங்க.
அது எல்லாத்த விட அந்த அந்த கேஸும் தண்டனை ஆகிட்டு 3 ஆயுள் தண்டனை. இந்த அந்தவாசி சொன்னால அதுவும் 3 ஆயுள் தண்டனை. இவளுக்கும் அதே தான், சாகிற மாதிரி கடை, உள்ளே கடை, அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் இதுக்கு ஸ்டே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். இந்த வழக்கு தொடர்பாக அந்த பொண்ணுக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம இம்ப்ளீடு போயிருந்தோம். அதாவது இவளோட அரசு தரப்புக்கு உதவியாக நம்ம நின்னோம். குண்டாஸ் போட சொல்லி ஒரு வாட்டி பெட்டிஷன் போட்டோம். அப்புறம் மறுபடியும் பெயிலுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவித்தோம். நிறைய வேலைகள் அதில் வந்து நம்ம தொடர்ச்சியாக பயணித்தோம். அதில் அன்றையிலேருந்து இன்று வரை ஃபாலோ அப்பில் இருந்தேன். அதாவது அந்த வழக்கு என்னதான் ஆகுது, எனக்கு என்னவோ அதில் ஒரு மாதிரி எனக்கு அந்த குழந்தைகளுக்காக நான் இருக்கணுங்கிற மாதிரி எனக்கு என்ன அறியாமல் தோணுச்சு. அபிராமி என்ன சொந்தமாக சாதியாக சமமாக எனக்கு எதுவும் தெரியாது. சிறையில் ஒரே ஒரு முறை அபிராமியை பார்த்தேன். வேற ஒரு வழக்கு போயிருந்தேன். அப்போ அபிராமி இருந்தாங்க. என்ன யாரும் தெரியுதா அப்படின்னு. ஏன்னா அப்பயே போட்டுறாங்க, வழக்கறிஞர் ரூபத்தில் வந்த யமன் அபிராமிக்கு எதிரானு போட்டு எல்லா சேனல்லையும் போட்டு விட்டாங்க. நான் ஒன்றும் யமன்லாம் இல்லை, அவங்கள போய் நான் கொல்ல போகிறேன். உங்கள் செயல் கண்டிக்கத்தக்கது, அதற்கு நான் ஒரு வழக்கறிஞர் ரியாக்ட் பண்ண வேண்டியது என் கடமை. 10ஓட 11 நான் தட்டி விட்டு போகிறதுக்கு நான் தயாராக இல்லை. அபிராமியை உட்கார வச்சு கேட்டேன், தம்பி இப்படி உட்கார்ந்து வச்சு கேட்டேன், உன் பக்கம் ஒரே ஒரு சதவீதம் நீ செய்த செயலில் நியாயம் இருக்கிறது என்று சொல், நான் உன் தரப்புக்கு நான் வாதாடுறேன். ஒரு நியாயத்தை கற்பி, நான் உனக்கு ஆதரவாக நிற்கிறேன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறேன், நான் போகிறேன், நியாயம் இருக்கான்னு கேட்டேன். ஓன்று அழுதார். அதற்கு விடையே அதுதான், வேற என்ன விடை இருக்கு? நியாயம் இல்லை, இல்லை தர்மமா அது?
தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத ஃபீல் பண்ணி அவங்க அழுதாங்களா?
அது அழுதான்னே புரண்டேன் நான். ஆமாம், நீ கொன்னுட்டே 2 பேரை. இன்னைக்கு தம்பி அன்னைக்கு வந்து சாவ உள்ள 7 வயசு, இன்னைக்கு ஒரு 8 வருஷம் வச்சுக்கோங்க, 10 15 16 வயசு பிள்ளைங்க.
15 வயசு.
அந்த பொண்ணுக்கு 4 வயசு, இதில் சேர்த்திங்கன்னா ஒரு 12 வயசு குழந்தை. கரெக்டு தானே? எல்லாம் வாழ பிறந்திருக்காங்க. நீ விட்டுட்டு ஓட, எவனோடாவது போ, போய் படுத்துக்க, எவனோடாவது போ, ஊர் மேலே போ, 10 பேரோட போ, 50 பேரோட போ, உன் விருப்பம் அது. நீ ஏன் கொல்ற? இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே இந்த சமுதாயத்தில் என்ன சேட்டை செய்கிறதோ அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஒருத்தன் குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்குறான்னா அவன் ஏன் ரோட்டில் கிடக்குறான் நாயின்லாம் திட்டாதீங்க, அதுக்கெல்லாம் நமக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் அவன் குச்சிட்டு உன்ட்ட சேட்டை பண்ணால் அவன் தப்பு. உங்களுடைய சுதந்திரத்தை அவன் பறிக்க நினைத்தாலோ, உங்களை அவன் அடிக்க முற்பட்டாலோ, இல்லை அடித்தாலோ, எது செஞ்சாலுமே அது தப்பு. மற்றபடி அது அவனோட தனிப்பட்ட விஷயம், இண்டிவிஜுவலிசம். உன் உடல் உணர்ச்சிக்காக காம உணர்ச்சிக்காக நீ அபிராமி நீ போகிறது உன்னோட சௌரியம். அதற்காக 2 குழந்தைகளை கொள்வதை இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் என்னோட ப்ரேயர், அதுதான் நான் என்னோட வேண்டுதலாக அதுவாகத்தான் இருந்தது. அதாவது எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் இங்கே ஆசைங்கிறது நிறைவேறாது. ஆசை இங்கே எல்லாருக்கும் உண்டு. ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ என்ன செய்கிறோம், இந்த மாதிரி ஒரு மைக் வாங்குகிறோம், அதோட அடுத்து மேக்னெட் மைக் வருது, ஹோலி லேண்டு, அதை வாங்குகிறோம். அப்புறம் இப்படி முடி வெட்டுறோம், சாதா கிளாஸ் போடுறோம், அப்புறம் ரேபான் வாங்குகிறோம், இது நல்ல சட்டை வெள்ளை சட்டை, இந்த பொண்ணு நல்லா இருக்குது, அப்போ அதை விட அந்த பொண்ணு நல்லா இருக்கும், அதை விட அந்த பொண்ணு நல்லா இருக்கும், இப்படியா போயிட்டே தான் இருக்கும். ஆசைக்கு எது எல்லை?
எதுவுமே இல்லை. ஸ்கேலுங்கிறது நம்ம வைக்கிறது தான், அதுதான் அளவுகோல்னு வச்சான். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டோட நம்ம வாழணும். இப்போ நீ ஒருவனுக்கு ஒருத்தியா வாழு, அதா வாழு, இதா வாழுன்னு அட்வைஸ் எல்லாம் பாடெல்லாம் நடத்திக்கிட்டு இல்லை. பட் உன்னுடைய செயல் உன் குடும்பத்தை பாதிக்காதவாறு இருக்கணும். ஏன் அந்த குழந்தைகளை விட்டு நீ விருப்பப்படுறப்ப போயிட்டு போயிட்டு ஏற்கனவே அழைச்சாந்து வச்சு தான் குடும்பம் நடத்திருக்கான், சௌரியப்படுறப்ப போயிட்டு போயிட்டு வந்திருக்கலாமே. புருஷன்ட்டே சொல்லியிருக்கலாம், நான் இப்படி தான் இருப்பேன், இஷ்டம்னா இரு, இல்லைன்னு டைவர்ஸ் பண்ணி விடு, நான் போயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. குழந்தைய அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதானே. நீ சுந்தரத்தோட யாராவது எடுத்து வளர்த்துட்டு இருப்பாங்கல்ல. அதைத்தான் சொல்கிறேன், யாராவது விலகி போனாலும் சமாதானம் பண்ணாதீங்க. உன் ஃப்ரெண்டை விட்டு விலகி போயிட்டானா நல்லா கை கொடுக்குங்க. நண்பா, நாம் ஒரு 10 ஆண்டு காலம் நண்பனாக இருந்தோம், சந்தோஷம், எந்த கசப்பும் இல்லை. என்னை பற்றி நீனும் யாரிடம் பேசாதே, உன்னை பற்றி நானும் யாரிடம் பேசவில்லை. உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். There is no explanation, எதுவும் வேண்டாம். அதே தான் மனைவிக்கும், அதே தான் குழந்தைகளுக்கும், அதே தான் தகப்பனுக்கும், அதே தான் உறவுகளுக்கும். சென்டில் புரிஞ்சு போகணும். அடிச்சு மோதி எல்லாம் கொலாப்ஸ் ஆகி கொல கொல எல்லாம் பிரியக்கூடாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் சொல்றது ஆதி அந்தமாக இருக்கும். அப்புறம் தான் ஓடிட்டால மூடிட்டு இருக்க வேண்டியதானே. ஒன்று இந்த குழந்தைய வள, இல்லை அனாதாசிரமத்தில் கொண்டு ஓடு, இல்லை உங்கள் அப்பா அம்மாட்ட கொண்டு வந்தா நீங்கள் உங்கள் பெத்த பொண்ணு ஓடி போச்சு, உங்கள் பிள்ளை நீங்கள் வளர்த்துக்கணும், இல்லை உனக்கு அந்த பங்கு இருக்குது, நீ சம்பாரிச்சு அந்த குழந்தைங்களை ஒரு சென்டரில் ஆர்கனைஸ் சென்டரில் சேர்த்து இல்லை படிக்க வச்சு நீ பணம் அனுப்பி படிக்க வச்சிருக்கலாமே. எட்டாம் எல்லாம் ஆளாளுக்கு ஓடிட்டா எப்படி? நான் தான் சொல்கிறேன் தம்பி, ஒரு ஆண் இங்கே எவ்வளோ தவறுகள் செய்தாலும் அந்த குடும்பம் சிதைவதில்லை. பக்கா குடிகாரனா இருப்பான், வீட்டுக்கு அம்மாஞ்சலி பிரயோஜனம் இல்லை. ஆனால் அந்த குடும்பத்தை அந்த தாய் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கா பார்த்தீங்களா? ஏதோ வேலைக்கு போய் அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து பள்ளியோட அனுப்பி எப்படியோ ரன் பண்ணிடுவான். ஆனால் ஒரு பெண் மிஸ் ஆகிட்டான்னா அந்த குடும்பமே கொலாப்ஸ் ஆகும். இது முற்போக்குவாதிகள் எனக்கு எதிராக பேசுவார்கள், அதெல்லாம் எனக்கு தெரியும். என்ன நீ இதெல்லாம் தவறு என்று சொன்னால் என்னை பிற்போக்குவாதி நீ சொன்னீர் என்றால் நான் பிற்போக்குவாதியாக இருக்கிறதில் பெருமை அடைகிறேன். எனக்கு உன் முற்போக்குத்தனம் வேண்டாம், எனக்கு அதை பார்த்தா பயமா இருக்கு, நான் பிற்போக்குவாதியாகவே இருக்கிறேன். ஆனால் ஒரு பெண் டிசப்பியர் ஆகிட்டா அந்த குடும்பம் என்ன கொலாப்ஸ் ஆகுது? நீ போச்சா, உன் தம்பி செத்தானா சூசைட் பண்ணிட்டு உங்க அம்மா அப்பாவெல்லாம் ரொம்ப கௌரவமாக வெளில போய் நிற்பாங்களா? ஆனால் இதே ஒரு ஆண் ஓடி இருந்தான்னு வச்சுக்க, இப்போ சுந்தரத்துக்கு என்ன லாஸ்? சுந்தரத்துக்கு ஜெயில் தான் மிச்சம். அதை இவனோட படுத்ததுக்கு சரியா போச்சு, என்ஜாய் பண்ணில, அதுக்கு நீ அவனோட சேர்ந்து உள்ள போக வேண்டியதான். ஆனால் உன் குடும்பத்துக்கு எந்த நட்டமும் இல்லை. ஆனால் இங்கே எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போச்சு, 2 குழந்தை செத்துருச்சு. ஸோ முற்போக்குத்தனம், அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் இந்த சமுதாய கட்டமைப்பை உடைக்க நினைச்சீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும்.